ஹலோ எவ்ரிவான், நாங்கள் இன்றைக்கு பார்க்க போற விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால் ஓர் எண் கோலத்தின் பொது உறுப்பு. அதாவது எண் கோலம் ஒன்றுல பொது உறுப்புன்னு சொல்லி சொன்னா என்னன்னு சொல்லி இன்றைக்கு பார்ப்போம். அது எப்படி பொது உறுப்புன்னு சொல்றது உருவாக்கப்படுதுன்னு சொல்லி சொன்னால், உதாரணமாக இந்த தொடரிய பார்ப்போம். அஞ்சு பதினொன்று பதினேழு இருபத்தி மூணுன்னு சொல்லி போய்கொண்டு இருக்குது. இந்த தொடரி, அதாவது இந்த பதினொன்றுக்கும் அஞ்சுக்கும் இடையிலான வித்தியாசம் ஆறு, பதினேழுக்கும் பதினொன்றுக்கும் இடையிலான வித்தியாசம் ஆறு, இருபத்தி மூணுக்கும் பதினேழுக்கும் இடையிலான வித்தியாசம் ஆறு. அதாவது சக ஆறுன்னு சொல்லக்கூடிய அடிப்படையில இதுல அடுத்தடுத்துள்ள உறுப்புகள் அதிகரிச்சு கொண்டு போகுது. முதலாம் உறுப்புட பெறுமதி அஞ்சு, இரண்டாம் உறுப்புட பெறுமதி பதினொன்று, மூன்றாம் உறுப்புட பெறுமதி பதினேழு, நான்காம் உறுப்புட பதி பெறுமதி இருபத்தி மூணு. இதே சந்தர்ப்பத்துல நூறாம் உறுப்பையோ அல்லது நூத்தி ஐம்பத்தி நாலாம் உறுப்பையோ கேட்டால் அதுக்கு நாங்க எப்படி காண்றோம்? ஆகவே அது ஒரு கேள்விக்குறியான கேள்விக்குறியான விடயம்தான். இப்ப இதுல முதலாம் உறுப்பு உங்களுக்கு தெரியும் அஞ்சுன்னு சொல்லி, ரெண்டாம் உறுப்பு பதினொன்னுன்னு தெரியும், மூணாம் உறுப்பு பதினேழுன்னு தெரியும், நாலாம் உறுப்பு இருபத்தி மூணுன்னு தெரியும். அஞ்சாம் உறுப்பை காண்றேன்னு சொன்னா அதோட இன்னும் ஆறை கூட்டினால் அஞ்சாம் உறுப்பு வந்துடும் இருபத்தி ஒன்பது. ஆனா நூறாம் உறுப்பை காண்பதாக இருந்தால் இதுல ஒவ்வொரு உறுப்புகளாக எழுதி காண முடியுமா? ஏலாதானே. அதே போல அல்லது நூத்தி ஐம்பத்தி நாலாம் உறுப்பு கேட்டால் ஒவ்வொரு உறுப்புகளாக எண்ணி குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளுக்கு அதை கணிக்க முடியுமா? கணிக்க முடியாது. ஆகவே இதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு முறைதான் என்னன்னு சொல்லி சொன்னால் பொது உறுப்பு. எப்படி பொது உறுப்புன்னு சொன்னால், இந்த எண்கோலத்தை பொறுத்த மட்டும் அல்லது இந்த தொடரிய பொறுத்த மட்டும் பொதுவான ஒரு இயல்பு காணப்படும். அந்த பொதுவான இயல்பை வச்சு அதுல காணப்படக்கூடிய ஏனைய உறுப்புகளை கணிப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு யுக்தி தான் என்னன்னு சொல்லி சொன்னால் இந்த பொது உறுப்பு. இந்த பொது உறுப்புக்காக நான் நாம எப்படி சொல்றேன்னு சொல்லி சொன்னால் நம்பர்னு சொல்ற, என்னன்னு சொல்றதுக்கு சிம்பிள் என்னன்னு சொல்லி சொன்னால் நம்பர். ஆகவே டி என்னன்னு சொல்லி சொல்லுவாங்க பொது உறுப்பை. ஓர் எண் பெருமானத்தை கருதும் போது அதனை எண்ணாம் உறுப்பு டிஎன்னினால் காட்டப்படும். இந்த டிஎன் ஆனது பொது உறுப்பு எனப்படும் சொல்றீங்க. அதாவது டி ஒன் என்று சொல்லி சொன்னால் அஞ்சு, டி டூ என்று சொல்லி சொன்னால் பதினொன்று, டி த்ரீ என்று சொல்லி சொன்னால் பதினேழு, டி ஃபோர் அதாவது டி நாலு என்று சொல்லி சொன்னால் அது இருபத்தி மூணு. அதே போல டி என் என்று சொல்லி சொன்னால் அது எண்ணாம் உறுப்பு. அதாவது எண்ணிலான ஒரு சார்பு ஒன்று உருவாக்கப்படும். அந்த எண் வார இடத்துல எண் என்று சொல்லக்கூடிய இடத்துல எத்தனையாம் உறுப்பு தேவையோ அந்த பெறுமதியை பிரதியிடுவோமாக இருந்தால் இதனுடைய பொது உறுப்பை கணிக்க முடியும். ஃபர்ஸ்ட்டுக்கு இந்த பொது உறுப்புல ரெண்டு விதமான கேள்விகள் இருக்கு. ஒன்று, பொது உறுப்பு தரப்பட்டு அதிலிருந்து எத்தனையாம் உறுப்போ அந்த உறுப்புட பெறுமதியை கணிக்கிறது. அடுத்தது உங்களுக்கு ஒரு தொடரி தரப்பட்டு அதிலிருந்து பொது உறுப்பை காண்றது.
இவங்க முதலாவது பகுதி அதுல தந்திருக்காங்க, பொது உறுப்பு தரப்படும் போது அதிலிருந்து தொடரியை காணல் சொல்லி சொல்லிருக்காங்க. பாப்போம், இதுல ஒரு பொது உறுப்பு தரப்பட்டிருக்காம், அதுல இருந்து அந்த எண் கோலத்தை கணிக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுல பொது உறுப்பு இவங்க தந்திருக்காங்க. பொது உறுப்பு என்ன தந்திருக்காங்க? டூ என் சக மூன்று, ரெண்டு என் சக மூணு ஆக உள்ள எண் தொடரியின் முதல் மூன்று உறுப்புகளையும் எழுதுக. நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். இதுல எப்படின்னு சொல்லி சொன்னால், எண் வார இடத்துல எத்தனையாம் உறுப்பு தேவையோ அந்த பெறுமதியை பிரதிடுவமாக இருந்தால் அந்த அந்த குறிப்பிட்ட தேவையான உறுப்புட பெறுமதி கணிக்கப்படும். அதாவது முதல் மூன்று உறுப்புகளை தானே கேட்டிருக்கி. இதுல ரெண்டு எண் சக மூணுன்னு சொல்லி சொன்னால் இந்த ரெண்டு தர எண் வார இடத்துல முதலாம் உறுப்பை கணிக்கணுமாக இருந்தால் எண் வார இடத்துல ஒன்றை பிரதியிட்டால் ரெண்டு தர ஒன்று சக மூன்று. அதே போல ரெண்டாம் உறுப்பு கணிக்கப்பட வேண்டுமாக இருந்தால் எண் வார இடத்துல இரண்டை பிரதியிட வேண்டும், ரெண்டு தர ரெண்டு சக மூன்று. அதே போல மூன்றாம் உறுப்பு கணிக்கப்பட வேண்டுமாக இருந்தால் ரெண்டு தர எண் வார இடத்துல மூன்றை பிரதியிட வேண்டும், ரெண்டு தர மூணு சக மூணு. இப்ப இதுல இருந்து உங்களுக்கு விளங்கி இருக்கும். இப்ப முதலாவது கேள்வி என்ன தந்திருக்காங்கன்னு பார்ப்போம். முதல் மூன்று உறுப்புகளையும் காணுங்க. பொது உறுப்பு ரெண்டு எண் சக மூணு ஆகையால் ஒவ்வொரு பொது உறுப்பும் ஒவ்வொரு தொடரிக்கேத்த மாதிரி வித்தியாசப்படும். இந்த தொடரியை பொறுத்த மட்டும் பொது உறுப்பு ரெண்டு எண் சக மூன்று. ஆகவே எண் வார இடத்துல நாங்க ஒன்றை பிரதியிடுறோம். ஒன்றை பிரதியிடுவோமாக இருந்தால் ரெண்டு தர ஒன்று, எண்ணுக்கு பதிலாக அந்த ஒன்றுன்னு சொல்லக்கூடிய முதலாம் உறுப்பு தானே. ஆகவே ஒன்றுன்னு சொல்லக்கூடிய எத்தனை உறுப்போ அந்த பெருமதி அதுல பிரதியிடுறேன். ரெண்டு தர ஒன்று சக மூணு சமன் ரெண்டு தர ஒன்று ரெண்டு சக மூணு அஞ்சு. முதலாம் உறுப்பு இந்த தொடரிய பொறுத்த மட்டும் அஞ்சு. ரெண்டாம் உறுப்பை பார்ப்போம். எண் சமன் ரெண்டு ஆக இருக்கும்போது ரெண்டு தர ரெண்டு சக மூணு. ஆகவே நாலு சக மூணு அதை சுருக்கினால் வரும் நாலு சக மூணு ஏழு. மூன்றாம் உறுப்பு எண் சமன் மூன்று ஆக இருக்கும்போது மூன்றாம் உறுப்போட பெருமதியை கேட்டிருக்கி. ரெண்டு தர எண், ரெண்டு தர எண் தானே வந்துட்டு மூன்றாம் உறுப்பு தானே தேவை. ரெண்டு தர எண் வார இடத்துல மூன்று பிரதியிடம் ஈர் மூணு ஆறு, ஆறு சக மூணு ஒன்பது. ஆகவே இந்த எண் கோலத்துல முதல் மூன்று உறுப்புகளையும் காண சொல்லியிருக்காங்க. அஞ்சு ஏழு ஒன்பது தான் இந்த எண் கோலத்துல முதல் மூன்று உறுப்புகளும். இதுல ரெண்டாவது கேள்வி அவங்க கேட்டிருக்காங்க, இருபதாம் உறுப்பை காண்க. இருபதாம் உறுப்பை காரணமாக இருந்தால் ரெண்டு தர இந்த எண் வார இடத்துல இருபதுன்னு சொல்லி பிரதியிட வேண்டும், சக மூன்று. ஆகவே இருபதாம் உறுப்பு ரெண்டு தர இருபது சக மூன்று, இருபது ரெண்டு தர இருபது நாற்பது, நாற்பது சக மூன்று நாற்பத்தி மூன்று. அதே போல மூன்றாவது கேள்வி கேட்டிருக்கி, நூத்தி இருபத்தி மூணு எத்தனையாம் உறுப்பாகும்னு கேட்டிருக்கி. நூத்தி இருபத்தி மூணு எத்தனையாம் உறுப்பாகும்னு கேட்டிருக்கு. ஆகவே நூத்தி இருபத்தி மூணு இந்த எண் கோலத்துல ஒரு உறுப்பு. இப்ப டி ஒன்னு சொல்லி வந்திக்குன்னு சொல்லி சொன்னால் அது முதலாம் உறுப்பு, டி டூன்னு சொல்லி சொன்னால் அது ரெண்டாம் உறுப்பு. இப்ப இதுல எந்த பெருமதியை காரணமாக இருந்தால் நூத்தி இருபத்தி மூணு எண்டாம் உறுப்புன்னு சொல்லி கொள்வோம். ஃபர்ஸ்ட்டுக்கு நூத்தி இருபத்தி மூணு ஒரு எண் கோலத்துல வரக்கூடிய ஒரு உறுப்பு.
இந்த நூத்தி இருபத்தி மூணு எத்தனை உறுப்புன்னு காண்றோம்னு சொன்னா நூத்தி இருபத்தி மூணு சமன் ரெண்டு எண் சக மூன்று இந்த சமன்பாட்டை பிரதியிடுவோம். இதுல எந்த பெறுமதியை நீங்க கணிப்பீங்களாக இருந்தால் அந்த நூத்தி இருபத்தி மூணு எத்தனையாம் உறுப்புன்னு சொல்லி இதுல இருந்து கணிச்சிட முடியும். இவ்வாறான கேள்விகள் தொடர்ச்சியாக வரும். இந்த கேள்விகள்ல எப்பயுமே நீங்க ஞாபகம் வச்சுக்கொள்ள வேண்டிய விஷயம், ஒரு உறுப்பிட பெறுமதி தரப்பட்டு அது எத்தனையாம் உறுப்புன்னு கேட்டால் அந்த சமன்பாடை சமப்படுத்தி அதோடு எழுதினால் சரி. அதாவது அந்த பொது உறுப்பினுடைய சமன்பாடு சமன் அந்த உறுப்பு ரெண்டு எண் சக மூணு சமன் நூத்தி இருபத்தி மூணு. இப்ப இதுல இருந்து எண்ணை மட்டும் ஒரு பக்கம் எழுவாய் மாற்றுவோமாக இருந்தால் நூத்தி இருபத்தி மூணு எத்தனையாம் உறுப்புண்டு கணிச்சிட முடியும். இப்ப ரெண்டு எண் சக மூணு சமன் நூத்தி இருபத்தி மூணு தந்திருக்கு. இப்ப இந்த சக மூன்று சமன்பாட்டுக்கு அங்கால போக போக்குல சய மூன்றாக மாறும். இப்ப ரெண்டு எண் மட்டும் ஒரு புறம் எஞ்சிரும். நூத்தி இருபத்தி மூணு சய மூணு சமன் நூத்தி இருபது, ரெண்டு எண் சமன் நூத்தி இருபதுன்னு வந்துட்டு இப்ப இந்த ரெண்டு இந்த எண்ணோட பெருக்கப்பட்டு வருது. சமன்பாட்டுக்கு மறுபுறம் அந்த ரெண்டை கொண்டு போவோமாக இருந்தால் எண் மட்டும் ஒரு புறம் வரப்போகுது. ஆகவே நூத்தி இருபதின் கீழ் ரெண்டு ஏன்னு சொன்னா சமன்பாட்டுல ஒரு புறம் பெருக்கப்பட்டு வரக்கூடிய கணியம் சமன்பாட்டுல மறுபுறம் போகும்போது வகுப்படும். சமன்பாட்டுல ஒரு புறம் கூட்டுப்பட்டு வரக்கூடிய கணியம் சமன்பாட்டுல மறுபுறம் போகும்போதும் கழிப்படும். சமன்பாட்டுல ஒரு புறம் கழிப்பட்டு வரக்கூடிய கணியம் சமன்பாட்டுல மறுபுறம் போகும்போது கூட்டுப்படும். சமன்பாட்டுல ஒரு புறம் வகுப்பட்டு வரக்கூடிய கணியம் சமன்பாட்டுக்கு மறுபுறம் போகும்போது பெருக்கப்படும். இதுதான் இந்த எழுவாய் மாற்றத்துக்குரிய ஒரு நியதி. இது குறுக்கு பெருக்கல்னு சொல்லக்கூடிய இந்த செய்முறை மூலம் இதை நாங்க காண முடியும். ஆகவே என்னுடைய பெறுமதி என் சமன் அறுபது. அதாவது இந்த நூத்தி இருபத்தி மூணுன்னு சொல்றது அறுபதாவது உறுப்பு. இந்த நூத்தி இருபத்தி மூணு இந்த தொடரியில அறுபதாவது உறுப்பு. இதுல இருந்து நாங்க இதை தெளிவா கண்டுகொள்ள முடியும். இப்ப என் சக ஓராம் உறுப்பை எண்ணின் சார்பில் காண்க. இதுவும் ஆக இலகுவான விஷயம், நிறைய பேர் பிளவிடக்கூடிய ஒரு பகுதி. என்ன என்று சொல்லி சொன்னால் ரெண்டு எண் சக மூணுன்னு சொல்றதுதான் இதுல வரக்கூடிய பொது உறுப்புக்குரிய சமன்பாடு. இந்த சமன்பாட்டுல எண் வரக்கூடிய எல்லா இடத்திலையும் எண் சக ஒன்றை பிரதியிட்டால் எண் சக ஓராம் உறுப்பை காண முடியும். இப்ப அதுக்காக செய்ய வேண்டிய வேலை ரெண்டு தர ரெண்டு ரெண்டு எண் சக மூணு தான் அதுக்கு பொது உறுப்புக்குரிய சமன்பாடு. ரெண்டு தர எண் வார இடத்துல அப்படியே எண் சக ஒன்றை பிரதியிட்டு இருக்கு சக மூணு. இப்ப இதை நான் அடைப்பு நீக்கி பெருக்கினால் சரி, ரெண்டோட என்ன பெருக்கினால் ரெண்டு எண் சக ரெண்டோட ஒன்றை பெருக்கினால் ரெண்டு சக அங்கால வரக்கூடிய மூணு அப்படியே வரப்போகுது. இப்ப ரெண்டு எண் அப்படியே வரப்போகுது. சக ரெண்டு சக மூணு ரெண்டு எண் சக அஞ்சு. அதாவது எண் சக ஓராம் உறுப்பு யாருன்னு கேட்டால் ரெண்டு எண் சக அஞ்சு. ஏன்னு சொன்னால் எண் சக ஓராம் உறுப்புன்னு சொல்றதும் அது எண்ணின் சார்பிலான ஒரு கோவை. ஆகவே விடையும் எண்ணின் சார்புல தான் வரப்போகுது.
அதே போல உதாரணம் ரெண்டை பார்ப்போம். உதாரணம் ரெண்டுல இவங்க என்ன விஷயம் சொல்லிருக்காங்கன்னு சொன்னால், ஐம்பத்தி ஆறு சய நாலு எண் ஆனது பொது உறுப்பாக உள்ள எண் தொடரியில் முதல் மூன்று உறுப்புகளையும் காண்க. இது வந்துட்டு பார்ப்போம். இதுவும் அதை போல ஒரு பொது உறுப்பு தான். ஆனால் இது ஆஹ் எப்படி போகுதுன்னு சொல்றத, இதுல தொடர் எப்படி உருவாகுதுன்னு சொல்றத முதலாவது நாங்க இதுல எண்ணுக்கு வந்துட்டு முதல் மூன்று உறுப்புகளையும் தானே பிரதிட்டு காண சொல்றீங்க. முதல் மூன்று உறுப்புகளை காண்றோம்னு சொன்னா எண்ணுக்கு எண் சமன் ஒன்று, எண் சமன் ரெண்டு, எண் சமன் மூணுன்னு பிரதிட்டு காண வேண்டும். எண் சமன் ஒன்றுன்னு சொல்லி பிரதிடுற டைம்ல நாலு தர எண் வார இடத்துல ஒன்றை பிரதிடுறோம். சய வந்திருக்கிறதால இது மொத்தத்தையும் அடைப்புக்குள்ள போட்டு இந்த கணித செய்கையை செய்யறது தான் மிகச் சரியானதாக அமையும். ஏன்னு சொன்னால் அடைப்பு இடப்படலைன்னு சொல்லி சொன்னால் நீங்க பெருக்க போக போக போகக்குள்ள இந்த கணித்தல்ல பிளவாரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஆகவே கழித்தல் குறியீடு வார சந்தர்ப்பத்துல இதுக்கு முன்னுக்கு அடைப்பை போட்டுக்குங்க. எப்பயும் ஞாபகம் வச்சுக்கோங்க இந்த விஷயத்தை. அதாவது எண் சமன் ஒன்று ஆக இருக்கும் போது இப்ப எண் வார இடத்துல, அதாவது எண் வார எல்லா இடத்துலயும் ஒன்றை பிரதிடுறோம். ஐம்பத்தி ஆறு சய நாலு தர ஒன்று, நாலு தர ஒன்று அடைப்பத்தானே ஃபர்ஸ்ட்டுக்கு சுருக்கணும். நாலு தர ஒன்று நாலு, ஐம்பத்தி ஆறுல நாலு கழிபடுமாக இருந்தால் ஐம்பத்தி ரெண்டு. இப்ப எண் சமன் ரெண்டு ஆகும்போது ரெண்டாம் உறுப்பை காண முடியும். ஐம்பத்தி ரெண்டு சய நாலு தர ரெண்டு, ஐம்பத்தாறுல எட்டு போகுமாக இருந்தால் நாற்பத்தி எட்டு. அதே போல எண் சமன் மூன்று ஆக இருக்கும் போது மூன்றாம் உறுப்பை காண செல்றீங்க. ஐம்பத்தி ஆறு சய நாலு தர மூன்று. ஏன்னு சொன்னா மூன்றாம் உறுப்புன்னு சொல்லி எண் வார இடத்துல ஐம்பத்தாறு சய நாலுன்னு தானே பொது உறுப்புக்குரிய சமன்பாடு. அதுல எண் வார இடத்துல மூணு பிரதிட்டு இருக்கு. அடைப்புக்குள்ள இருக்கிறத ஃபர்ஸ்ட்டுக்கு நான் சுருக்குறேன். நாலு தர மூணு பன்னெண்டு. ஆகவே ஐம்பத்தி ஆறு சய பன்னெண்டு நாற்பத்தி நாலு. ஆகவே இந்த கோலத்துல முதல் மூன்று உறுப்புகளும் ஐம்பத்தி ரெண்டு, நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி நாலுன்னு சொல்ற மாதிரி வருது. இப்ப இதுல பன்னெண்டாம் உறுப்பை காண்கன்னு சொல்லியிருக்கு ரெண்டாவது கேள்வி. பன்னெண்டாம் உறுப்பை காண்றன்னு சொல்லி சொன்னா எண் வார இடத்துல பன்னெண்டு பிரதியிடுவோம். ஐம்பத்தி ஆறு சய நாலு தர பன்னெண்டு. இதுல அடைப்பு இடப்பட்டு வந்திருக்கணும். அடைப்பை நீங்க இட்டுக்கொள்ளுங்க கணித செய்ய செய்யற சந்தர்ப்பத்துல. நாலு தர பன்னெண்டு அடைப்புக்குழு குறிக்கிறது தான் ஃபர்ஸ்ட்டுக்கு சுருக்கப்பட வேண்டும். ஆகவே நாலு தர பன்னெண்டு நாற்பத்தி எட்டு, ஐம்பத்தி ஆறுல நாற்பத்தி எட்டு வருமா கழிப்படுமாக இருந்தால் எட்டுன்னு சொல்லி வரப்போகுது. இப்போ மூன்றாவது கேள்வியை பார்ப்போம். இந்த எண் தொடரியின் பூஜ்ஜியம் இந்த எண் தொடரியின் ஓர் உறுப்பென காட்டுக. அது உறுப்பென காட்டணுமாக இருந்தால், அதாவது முதலாம் உறுப்பு, ரெண்டாம் உறுப்பு, மூணாம் உறுப்புன்னு சொல்லி எத்தனையாம் உறுப்புன்னு காட்டணும். எத்தனையாம் உறுப்புன்னு சொல்லி வரக்கூடிய அந்த பெறுமதி முழு எண்ணில் வருமாக இருந்தால் அது ஒரு குறிப்பிட்ட அந்த எண் கோலத்துல ஒரு உறுப்புன்னு சொல்லலும். அப்படி இல்லாம அரையாம் உறுப்பு இல்லாட்டி காவாசியாக உறுப்பு, கால்வாசியான ஒரு உறுப்பு அல்லது முக்கால்வாசியான உறுப்புன்னு ஒரு எண் கோலத்துல உறுப்புகளை சொல்ல முடியுமா? இயலாது. ஒரு குறிப்பிட்ட முழு எண்ணில தான் ஒரு உறுப்புகளுக்குடைய எத்தனையாம் உறுப்புன்னு சொல்லி சொல்ல முடியும். ஆகவே இந்த பூஜ்ஜியம் ஓர் இந்த எண்கோலத்துல எண் உறுப்பாக இருந்த அந்த எண்கோலத்துல ஒரு உறுப்பாக இருக்கணுமாக இருந்தால் அந்த எண்ணுடைய பெறுமதி கணித்து காண போக போக்குள்ள முழு எண்ணில் வரணும். ஆகவே முழு எண்ணில் வருமாக இருந்தால் இது வந்துட்டு இந்த பூஜ்ஜியம் இந்த ஒரு எண்கோலத்துல ஒரு உறுப்புன்னு சொல்ல முடியும். இப்ப இதுல ஐம்பத்தி ஆறு சய நாலு எண் சமன் எத்தனையா உறுப்புன்னு சொல்லக்கூடிய கேள்வி வார எல்லா சந்தர்ப்பத்திலையும் நீங்க இதை எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கணும். அந்த எண் கோலத்துல பொது உறுப்பு அது சமன் அந்த எண் எத்த எந்த உறுப்பு தரப்பட்டிருக்கு அந்த உறுப்போட பெறுமதி அதை இதுல பிரதியிடுங்க. இப்ப இதுல பூஜ்ஜியம்னு சொல்லக்கூடிய ஒரு உறுப்புனான தரப்பட்டிருக்கு. ஆகவே இந்த பூஜ்ஜியத்தை இதுல பிரதியிட்டு இருக்கு. ஐம்பத்தாறு சய நாலு எண் சமன் பூஜ்ஜியம். இப்ப ஐம்பத்தி ஆறு சய நாலு எண்ல சய நாலு எண் சமன்பாட்டுக்கு அங்கால போக போக்குள்ள சக நாலு எண்ணாக மாறிடும். ஆகவே ஐம்பத்தி ஆறு சமன் நாலு எண் என்று வந்துடும். இப்ப ஐம்பத்தி ஆறு சமன் நாலு எண்ணுண்டான இருக்கு. இந்த நாலை இல்லாமாக்கணும்னு சொன்னா சமன்பாட்டுக்கு ரெண்டு புறமும் நாலால வகுத்திருக்காங்க. ஐம்பத்தி ஆறு நாலால வகுத்தால் பதினாலு, நாலு எண்ண நாலால வகுத்தால் இந்த நாலு நாலும் சுருக்கப்பட்டு போயிடும். ஆகவே எண் சமன் பதினாலுன்னு வந்திருக்கு. இப்ப இந்த பூஜ்ஜியம்னு சொல்லக்கூடிய ஒரு உறுப்பு இந்த தொடரிய பொறுத்த மட்டும் பதினான்காவது உறுப்பாக வருது. அதான் இதுல இருக்கக்கூடிய விட, நான் கணிச்சிருக்கக்கூடிய விட. இப்ப பதினெட்டு இதுல கேட்டிருக்காங்க. பதினெட்டு இந்த எண் தொடரியின் ஓர் உறுப்பு அன்று என காட்டுகன்னு சொல்றீங்க. ஆகவே உறுப்பு அன்று என காட்டணும்டா பதினெட்டுக்குரிய வரக்கூடிய அந்த எண்ணுன்னு சொல்ல பதினெட்டை இந்த எண் கோலத்துக்குரிய பொது உறுப்புக்குரிய சமன்பாட்டோட சமப்படுத்தி பிரதிட்டு காண போக போக போக்குள்ள வரக்கூடிய எண் எடுக்கக்கூடிய பெறுமதி முழு எண் இல்லாம வருமாக இருந்தால் பதினெட்டு இந்த தொடர் இரு ஒரு உறுப்பு இல்லைன்னு காட்டிடலும். அதுக்குரிய செய்முறை எப்படின்னு சொல்லி பார்த்தால் பதினெட்டு ஓர் உறுப்பாக இருக்குமாக இருந்தால் சொல்லி கருதி இதை ஃபர்ஸ்ட்டுக்கு செய்ய ஆரம்பிப்போம். இந்த தொடரியில பதினெட்டு ஓர் உறுப்பெனின் ஐம்பத்தி ஆறு சய நாலு எண் சமன் பதினெட்டு அதே மாதிரி பிரதிட்டு இருக்கு. இப்ப இதுல சய நாலு எண்ண சமன்பாட்டுக்கு ஒரு புறம் எடுத்துட்டு சக நா பதினெட்டை சமன்பாட்டுக்கு மற்ற பக்கம் கொண்டு வரோம். கொண்டு வருமா இருந்தால் ஐம்பத்தி ஆறு சய பதினெட்டுன்னு வரும். சக நாலு என்று சமன்பாட்டுக்கு அங்கால போக போகுது. ஏன்னு சொன்னால் சமன்பாட்டுல ஒரு புறம் மறை பெறுமதியா இருக்கிற சமன்பாட்டுக்கு மறுபுறம் போக போகல நேர்பெறுமதியாக மாறிடும். ஏன்னு சொன்னால் தேவையான பெறுமதி எண் என்ன நேர்ல வச்சு தான் காணணும். அதால தான் சமன்பாட்டுல இடதுபுறம் இருக்கக்கூடிய சய நாலு என்ன அந்த தொகுதியை சமன்பாட்டுக்கு வலதுபுறம் கொண்டு போறேன். சக நாலு எண் ஐம்பத்தி ஆறு சய பதினெட்டு முப்பத்தி எட்டுன்னு வரப்போகுது. சக நாலு எண் சமன்பாட்டுக்கு மறுபுறம் இருக்கு. இப்ப இந்த எண்ணோட நாலு பெருக்கப்பட்டு வரதால சமன்பாட்டுக்கு மறுபுறம் கொண்டு போய் அங்கால அதை வகுப்படுறதுக்கு கொண்டு போறேன். முப்பத்தி எட்டை நாலால வகுத்தால் என்னுடைய பெறுமதி ஒன்பது அரைன்னு வருது. எப்பயுமே ஒரு குறிப்பிட்ட எண்கோலத்துல ஒரு உறுப்பை சொல்ல போக போகல அரையில சொல்ல முடியாது. பத்தாம் உறுப்பு, பதினோராம் உறுப்பு, இரண்டாம் உறுப்புன்னு சொல்லி சொல்ல இயலும். ஆனால் எண்கோலத்துல வரக்கூடிய அந்த இலக்கத்தினுடைய பெறுமதி தசத்திலேயோ அல்லது பின்னத்திலேயோ வர முடியும். ஆனால் எத்தனையாம் உறுப்புன்னு சொல்லி சொல்ற சந்தர்ப்பத்துல அந்த எண்ணுக்குரிய பெறுமதி ஒரு நாளும் தசத்திலேயோ அல்லது ஆஹ் தசத்திலேயோ அல்லது பின்னத்திலேயோ வர முடியாது. ஆகவே எண் ஒன்பது அரை அரைண்டு வந்திருக்கு, ஒன்பது அரைண்டு வர முடியாது. ஆகவே பதினெட்டானது இந்த எண் கோலத்துல ஒரு உறுப்புன்னு சொல்லி கருத முடியாது.
இதுல நான் விளங்கப்படுத்தின ரெண்டு உதாரணங்களும் உங்களுக்கு தெளிவாக விளங்கியிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஆஹ் அடுத்த வீடியோவில் இதனுடைய தொடர்ச்சி இடம்பெறும். இந்த தரம் ஒன்பதுக்குரிய அனைத்து பாடங்களும் எங்களுடைய சேனல்ல தொடர்ச்சியான ஒரு சீரீஸாக இடம்பெற போகுது. எங்களோட சேனல்ல நீங்க அனைத்து வீடியோக்களையும் பெற்றுக்கொள்ள வேணுமாக இருந்தால் எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களோட நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. நன்றி.